வரன் கிடைத்ததும் வரதட்சணையாக என் அம்மா தன்னையே கொடுத்து விட்டார். ஒரு நாள் இரவு அறைக்குள் அவர்கள் ஒன்றாக இருந்ததை நான் பார்த்து அதிர்ந்து விட்டேன். என் பெயர் சிவானி. எனக்கு பதினெட்டு வயதாகிறது. என்னுடைய அப்பா நான் சிறு வயதாக இருக்கும்போதே என் அம்மாவை விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு திருமணம் செய்து கொண்டார். அம்மாதான் என்னை தையல் வேலை செய்து வளர்த்தார். என் அப்பா பிரிந்து செல்லும் பொழுது என் அம்மாவிற்கு இருபது வயதுதான் ஆகியிருந்தது. அவர் நினைத்திருந்தால் வேறொரு திருமணம் செய்திருக்கலாம். ஆனால் சிறு குழந்தையாக இருந்த என்னை வளர்க்க தடையாக இருக்கும் என்ற காரணத்தினாலும் என் மீது இருந்த பாசத்தாலும் வேறொரு திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுத்தார். எனக்கும் என் அம்மாவை மிகவும் பிடிக்கும். நானும் என் அம்மாவும் ஒன்றாக வீதியில் நடந்து சென்றால் யாரும் எங்களை அம்மா மகள் என்று சொல்ல மாட்டார்கள். அக்கா தங்கையைப் போல்தான் இருப்போம். என் அம்மா அவ்வளவு இளமையாக இருப்பார். சில சமயங்களில் எனக்கே என் அம்மாவின் இளமையான தோற்றத்தை கண்டு உள்ளுக்குள் பொறாமையாக இருக்கும். என் அம்மாவின் தனிமையும் கணவர் இல்லாத காரணத்தையும் பயன்படுத்தி எவ்வளவோ ஆண்கள் என் அம்மாவிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார்கள். ஆனால் என் அம்மா அது எதற்கும் இடம் கொடுக்கவில்லை. இதை பார்த்து ஊரில் உள்ள அனைவருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இந்த கலியுகத்தில் இருபது வயதில் கணவனை பிரிந்த ஒரு பெண் இவ்வளவு ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடாகவும் இருக்க முடியும் என்று. என் அம்மாவை பற்றி ஊரில் உள்ள அனைவரும் பெருமையாக பேசிக்கொள்வார்கள். நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை என்ற பழமொழிக்கு ஏற்றவாறு நானும் இப்படிப்பட்ட என் அம்மாவின் ஒழுக்கத்திற்கு களங்கம் விளைவிக்க கூடாதென்று ஒரு லட்சியத்துடன் வாழ்ந்து வந்தேன். எந்த ஆணையும் ஏறெடுத்து பார்த்தது கூட இல்லை. அம்மாவைப் போல மகளும் ஒழுக்கத்தில் மிகவும் சிறந்தவள் என்ற நற்பெயர் எடுத்தேன். என்னதான் அம்மா தையல் வேலை செய்தாலும் எங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகத்தான் இருந்தது. ஓட்டு வீடாக இருந்தாலும் சொந்த வீட்டில்தான் இருந்தோம். உணவு, உடை, இருப்பிடத்திற்கு எந்த பஞ்சமும் இல்லை. ஆனாலும் அம்மாவிற்கு என் மீது உள்ளுக்குள் ஒரு வருத்தம் இருந்தது. எப்பொழுதும் என்னை நினைத்து வருந்தி கொண்டே இருப்பார். அது என்னவென்றால், அன்றாடம் தையல் வேலை செய்து வரும் வருமானம் என்னுடைய படிப்பு செலவிற்கும் உணவிற்கும் போதுமாக இருப்பதால் என்னுடைய திருமணத்திற்காக எதையும் சேர்த்து வைக்கவில்லை. இதை பற்றி அடிக்கடி என்னிடம் கூறி வருத்தப்படுவார். ஒரு நாள் இரவு வேளையில் நானும் அம்மாவும் தொலைக்காட்சியில் தொடர்கதை பார்த்து கொண்டிருந்தோம். அந்த கதை என் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் என் வாழ்விலும் நடக்காதா என்ற ஏக்கத்தை ஏற்படுத்தியது. அதில் வரும் கதாநாயகி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து தந்தையை இழந்து சமுதாயத்தில் வரும் இடர்களையெல்லாம் தாண்டி ஐஏஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்று தன் தாயிற்கு பெருமை சேர்ப்பாள். அதை பார்த்து என் அம்மாவிடம் நானும் இதே போன்று ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரியாகி உனக்கு பெருமை சேர்ப்பேன் என்று சொன்னேன். அம்மா மிகவும் சந்தோஷப்பட்டார். நாங்கள் இருவரும் எதிர்காலம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென்று யாரோ கதவு தட்டும் சத்தம் கேட்டது. எங்களுக்கு சற்று பதற்றமானது. ஏனென்றால் இதுவரை யாரும் இரவு ஏழு மணிக்கு மேல் எங்கள் வீட்டின் கதவை தட்டியதில்லை. யாரது என்று கேட்டுக்கொண்டே நான் கதவை திறக்கச் சென்றேன். அதற்கு என் அம்மா என்னை தடுத்து, நீ செல்ல வேண்டாம், நான் போய் திறக்கிறேன் என்று கதவை திறக்கச் சென்றார். கதவினை திறந்ததும் என் அம்மா அதிர்ந்து போனார். வந்திருந்தது ஊரிலேயே மிக பெரிய செல்வந்தர். ஒரு காலத்தில் என் அம்மாவை அபகரிக்க நினைத்த ஆண்களில் அவரும் ஒருவர். அவரை பார்த்ததும் என் அம்மா மீண்டும் கதவை மூட முயற்சித்தார். ஆனால் அவர் கதவை மூட விடாமல் கெட்டியாக தடுத்து என் அம்மாவிடம், நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றார். அதற்கு என் அம்மா, நீங்க நினைப்பது ஒரு நாளும் நடக்காது. இப்பொழுது நீங்கள் இங்கிருந்து போகவில்லை என்றால் சத்தமாக கத்தி ஊரை கூட்டி விடுவேன் என்றார். அதற்கு அவர், நான் நீங்கள் நினைப்பது போல எந்த தவறான நோக்கத்துடனும் இங்கு வரவில்லை. நான் ஒரு நல்ல காரியத்தை பற்றி பேசத்தான் இங்கு வந்துள்ளேன். என்னை தயவு செய்து நம்புங்கள் என்றார். அவர் அவ்வளவு கூறியும் என் அம்மா அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. எதுவாக இருந்தாலும் அங்கிருந்தே கூறுங்கள் என்றார். வேறு வழியின்றி அவர் வெளியிலிருந்தே பேச ஆரம்பித்தார். உங்களுக்கே தெரியும், சமீபத்தில் என் மனைவி இறந்து விட்டாள். அவள் சென்ற பிறகு நான் தனிமையில் வாடுகிறேன். அவ்வளவு பெரிய வீட்டில் நான் மட்டும் தனியாக வசிக்கிறேன். என்னிடம் நிறைய சொத்துக்களும் பணமும் இருந்தும் கூட தனிமையால் நிம்மதியின்றி வாடுகிறேன். நான் பெற்ற ஒரே மகனோ வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் சில மாதங்களில் அவனுடைய படிப்பு முடிந்துவிடும். வீடு திரும்பியதும் அவனுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்துள்ளேன். எனவே என் மகனுக்கு உங்கள் மகளை கேட்டு வந்துள்ளேன் என்றார். அவர் அவ்வாறு கூறியதை கேட்டதும் என் அம்மா அவரிடம், நீங்கள் நினைத்தால் உங்கள் மகனுக்கு இந்த மாவட்டத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டில் பெண் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது எதற்காக என்னை போன்ற ஏழை வீட்டில் பெண் கேட்டு வர வேண்டும் என்றார். அதற்கு அவர், நீங்கள் நினைப்பது சரிதான். ஆனால் என்னிடம் ஏற்கனவே நிறைய செல்வம் இருக்கிறது. எனக்கு பணக்கார திமிர் பிடித்த மருமகள் தேவையில்லை. ஒரு நல்ல குடும்ப பெண் தான் தேவை. உங்கள் மகள் அழகிலும் பண்பிலும் ஒழுக்கத்திலும் சிறந்தவள். எனவே உங்கள் வீடு தேடி வந்தேன் என்றார். அது மட்டுமில்லாமல் இன்னொரு காரணமும் உள்ளது என்று என் அம்மாவை பார்த்து புன்னகைத்துவிட்டு, அதை நான் பிறகு சொல்கிறேன் என்றார். சில நொடிகள் மௌனம் காத்த என் அம்மா, உங்களை வெளியே நிறுத்தி பேசியதற்கு மன்னிக்கவும், உள்ளே வாருங்கள் என்றார். என் அம்மாவின் நடவடிக்கை எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பத்து நிமிடங்களுக்கு முன்பு வரை என்னிடம் என் படிப்பை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் பேசியவர் வெறும் பத்தே நிமிடத்தில் என் திருமணத்தை பேசி முடித்து விட்டார். ஆம், இதுவரை எந்த ஆண்மகனையும் வீட்டிற்குள் அனுமதிக்காத என் அம்மா அவரை உள்ளே வாருங்கள் என்று அழைத்ததுமே எனக்கு புரிந்துவிட்டது, அவர் மகனுக்கு என்னை திருமணம் செய்து தர சம்மதித்து விட்டார் என்று. அவர் உள்ளே வந்து அமர்ந்ததும் என் அம்மா என்னிடம், சிவானி, ஐயாவிற்கு காப்பி போட்டு கொண்டு வா என்றார். நானும் காப்பி போட சமையல் அறைக்கு சென்றேன். என் அம்மாவின் நடத்தையில் நிறைய மாற்றங்களை கண்டேன். என் அம்மா அவரிடம் நன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார். நான் முதல் தடவையாக என் அம்மா ஒரு ஆணிடம் பேசி சிரிப்பதை பார்த்தேன். காப்பியை குடித்து கொண்டே ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டிலேயே இருவரும் எளிமையாக நிச்சயதார்த்த தட்டு மாற்றிக்கொள்ளலாம், என் மகன் வந்ததும் திருமணத்தை ஊரறிய ஆடம்பரமாக செய்து கொள்ளலாம் என்று அவர் கூற, அம்மா, ஐயா, நீங்கள் கூறிய அனைத்திற்கும் எனக்கு சம்மதம். எனக்கும் என் மகளை ஒரு நல்ல வசதியான குடும்பத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் உங்களின் வசதிக்கேற்றவாறு என்னால் வரதட்சணையோ சீரோ செய்ய இயலாது என்றார். அதற்கு அவர், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஆனால் நீங்கள் எனக்காக ஒன்று செய்ய வேண்டும் என்று என்னை சில நிமிடங்கள் அறைக்குள் இருக்க சொல்லிவிட்டு என் அம்மாவிடம் ஏதோ ரகசியமாக சொன்னார். அவர் சொல்லியதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது என் அம்மாவின் முகத்தில் சற்று பதட்டமும் பயமும் வந்தாடியது. முதலில் அதற்கு சம்மதம் தெரிவிக்க சற்று தயங்கிய என் அம்மா பிறகு அவர் மீண்டும் எதையோ சொல்லி வற்புறுத்த சரி என்று சம்மதம் தெரிவித்தார். நான் அறையிலிருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க முயற்சி செய்தேன். ஆனால் எனக்கு ஒன்றும் கேட்கவில்லை. மேலும் அவர்களின் சைகை என்னை குழப்பத்தில் ஆழ்த்தியது. ஏன் அவர்கள் என்னை அறைக்கு அனுப்பிவிட்டு ரகசியமாக எதையோ பேச வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் என் அம்மா இதுவரை என்னிடம் எதையும் மறைத்ததில்லை. அம்மாவின் இந்த செயல் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவர் சென்ற பிறகு நான் என் அம்மாவிடம் சென்று, எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை, நான் நன்றாக படித்து ஐ ஏ எஸ் அதிகாரியாக வேண்டும் என்று இப்போதுதானே உங்களிடம் சொன்னேன் என்றேன். அதற்கு என் அம்மா, அதெல்லாம் சினிமாவிலும் கதைகளிலும் தான் சாத்தியம். நிஜத்தில் நம்மை போன்ற ஏழைகளுக்கு அது மாதிரியான பெரிய பதவியெல்லாம் ஒரு எட்டாக்கனிதான். இது மாதிரியான சம்பந்தம் கிடைப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இதை தவற விடுவதற்கு எனக்கு மனம் இல்லை. இதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன். நீ இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என்றால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றார். பணம் பத்தும் செய்யும் என்ற பழமொழியின் அர்த்தம் அன்றுதான் எனக்கு புரிந்தது. உணர்வில்லாத இந்த பணம் பலர் உணர்வுகளை தூண்டுகிறது. வலியறியாத இந்த பணம் பலர் மனங்களை வலிக்க வைக்கிறது. நான்கைந்து நாட்களுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் நிச்சயம் நடந்தது. என் அம்மாவும் வருங்கால மாமனாரும் நிச்சய தாம்பூலம் மாற்றிக்கொண்டனர். திடீரென்று ஒரு நாள் என் அம்மா என்னிடம் ஒரு சில ஆடைகளை கொடுத்து அதை உடுத்தி கொள்ளச் சொன்னார். அந்த ஆடைகளை பார்த்ததும் நான் மூச்சடைத்து போனேன். என் அம்மாவா என்னை இப்படிப்பட்ட ஆடைகளை அணிய சொல்கிறார்? என்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் நான் ஒரு முறை லெகின்ஸ் பேண்ட் அணிந்த போது இந்த உடை மிகவும் இறுக்கமாக உள்ளது, உன்னுடைய கால்கள் அப்படியே வெளியே தெரிகிறது, இப்படிப்பட்ட ஆடையை நீ அணியாதே என்று கட்டளையிட்டார். ஆனால் இன்று அவர் கொடுத்த இந்த ஆடைகள் எனக்கு பிடிக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் அணிந்து பார்த்தேன். அவை அனைத்தும் உள்ளாடைகளைப் போல் இருந்தது. அதை அணிந்ததும் என்னுடைய அந்தரங்கம் அப்படியே அப்பட்டமாக வெளியே தெரிந்தது. நான் இதுவரை அப்படிப்பட்ட ஆடைகளை அணிந்ததில்லை. நான் அதை கழட்டி எறிந்தேன். என் அம்மா அந்த உடைகளை வலுக்கட்டாயமாக அணியச் சொன்னாள்.
வெளிநாட்டிலிருந்து மாப்பிள்ளை பிரசாந்த் வந்திருப்பதாகவும் அவர் என்னை பார்க்க வருவதாகவும் சொன்னார். மேலும் அவர் மேற்கத்திய கலாச்சாரத்தில் வளர்ந்தவர், அதற்கேற்ற ஆடைகளை அணிந்தால்தான் அவருக்கு உன்னை பிடிக்கும் என்றார். யார் வந்தாலும் நான் இப்படிப்பட்ட உடைகளை உடுத்த மாட்டேன். இதை உடுத்துவதற்கு ஆடைகளின்றி நிர்வாணமாக இருக்கலாம் என்று கோபத்துடன் அம்மாவிடம் சொன்னேன். அதற்கு என் அம்மா கோபமாக, அதுவும் நல்லதுதான், ஆடைகளை அவிழ்த்துவிட்டு அறையில் காத்திரு, மாப்பிள்ளை வந்ததும் உள்ளே அனுப்பி வைக்கிறேன் என்றார். என் அம்மா அப்படி சொன்னதும் நான் அதிர்ந்து போனேன். என் அம்மாவிடமிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. அப்போது திடீரென்று யாரோ கதவை தட்ட அரை நிர்வாண கோலத்தில் இருந்த என்னிடம், மாப்பிள்ளை தான் வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன், உடனே சென்று உடை அணிந்து கொள் என்று என் அம்மா கதவை திறக்கச் சென்றார். நான் உடனடியாக அறைக்கு சென்று இயல்பான சுடிதார் ஒன்றை அணிந்து துப்பட்டாவால் என் முன்னழகை மறைத்து கொண்டேன். என்னுடைய கற்பனையில் அவர் இரத்த கண்ணீர் படத்தில் வரும் எம் ஆர் ராதாவை போல் வெளிநாட்டில் படித்த ஆணவமும் பணக்கார திமிரும் பிடித்தவனாய்தான் இருப்பான். அதனால் எப்படியும் அவரே என்னை வேண்டாம் என்று சொல்லிவிடுவான் என்ற தைரியத்தில் இருந்தேன். சில நிமிடங்களில் அறை கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்ததும் அந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை பிரசாந்த், நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும், மே கமின் என்றார். அவர் என்னிடம் அனுமதி கேட்பது எனக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. நான் எஸ் கமின் என்றேன். உள்ளே வந்தவர் என்னுடன் பேச ஆரம்பித்தார். அப்பா திடீரென்று என்னிடம் கைபேசியில் அழைத்து, பிரசாந்த், உனக்கு ஒரு பெண் பார்த்திருக்கிறேன், மிகவும் நல்ல ஒழுக்கமான பெண், நம் குடும்பத்திற்கு ஏற்ற பெண், நிச்சயம் கூட செய்துவிட்டேன். இப்போது நீ அவசரமாக வந்தாக வேண்டும் என்றார். அதற்கு நான், யாரை கேட்டு என் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தீர்கள்? என் படிப்பு முடிய இன்னும் சில மாதங்கள் இருக்கிறது. இப்பொழுது எனக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்றேன். அதற்கு அவர், பிரசாந்த், நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையாக கேள். இந்த திருமணம் மிகவும் முக்கியமானது, என்னுடைய நீண்ட நாள் கனவும் கூட. இந்த திருமணம் நடந்தால்தான் நான் நினைத்த ஒன்றை அடைய முடியும். எனவே நீ இந்த திருமணத்தை முடித்துக்கொண்டு வேண்டுமானால் மறுபடியும் வெளிநாட்டிற்கு சென்று உன் படிப்பை தொடர்ந்து கொள். இப்பொழுது நீ இந்த திருமணத்தை ஏற்றே ஆக வேண்டும் என்றார். மேலும் நான் வரவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டினார். எனவே வேறு வழியின்றி இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்னவென்றால், என் அப்பா இதுவரை என்னை எதற்காகவும் கட்டாயப்படுத்தியதில்லை. ஆனால் இந்த திருமண விஷயத்தில் மட்டும் ஏன் இவ்வாறு செய்கிறார் என்று புரியவில்லை என்றார் பிரசாந்த். அப்பொழுதுதான் புரிந்தது, என்னை போன்றே பிரசாந்தையும் வலுக்கட்டாயமாகத்தான் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருக்கிறார்கள் என்று. நானும் அவரிடம், எனக்கும் இந்த திருமணத்தில் விருப்பமில்லை, எனக்கு மேலும் படித்து ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்றேன். அதற்கு அவர், நல்லது, இந்த பிரச்சனைக்கு என்னிடம் ஒரு தீர்வு இருக்கிறது.
அதற்கு நீயும் சம்மதம் தெரிவித்தால் மட்டும்தான் சாத்தியம் என்றார். தீர்வா? அது என்ன என்று நான் கேட்டேன். அதாவது என் அப்பாவிற்கோ அவரின் தனிமையை போக்குவதற்கு அவர் மகனான என் மூலம் ஒரு வாரிசு வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் அம்மாவிற்கோ பணத்தாசை பிடித்து விட்டதோ என்னவோ, உன்னை ஒரு நல்ல பணக்கார குடும்பத்தில் திருமணம் செய்ய போகும் கனவில் உள்ளார் என்று நினைக்கிறேன். ஒரு பெற்றோராக அவர்களின் மனநிலையிலிருந்து யோசித்து பார்த்தால் அவர்களின் ஆசை நியாயமானதுதான். அவர்களை நாம் குற்றம் சொல்ல முடியாது. இவர்கள் இருவரையும் நம்மால் மாற்றவும் முடியாது. அவர்களின் ஆசைக்காக நம்முடைய கனவுகளையும் எதிர்காலத்தையும் இழக்கவும் முடியாது. எனவே நாம் அவர்களின் ஆசைப்படி திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் சிறிது காலம் நம்முடைய எதிர்கால கனவுகளை நிறைவேற்றிய பிறகு விருப்பம் இருந்தால் திருமண பந்தத்தில் இணையலாம், இல்லை என்றால் விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்றார் பிரசாந்த். எனக்கு இந்த திட்டம் சரியாக பட்டாலும் சம்மதிக்க மனமில்லை. ஆனால் யோசித்து பார்த்தபோது என் அம்மா இந்த திருமணத்தில் மிகவும் உறுதியாக உள்ளார். அவரை மீறி என்னால் இந்த விஷயத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே பிரசாந்தின் இந்த திட்டத்திற்கு சரி என்று சொன்னேன். எங்களின் திட்டத்தின்படியே இருவரும் திருமணத்திற்கு சம்மதித்தோம். திருமணமும் ஊரறிய நன்கு ஆடம்பரமாக நடத்தப்பட்டது. நான் அன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். என்னுடைய எதிர்கால கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு நல்ல கணவன் கிடைத்து விட்டான். எப்படியாவது நன்றாக படித்து ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்று கனவில் இருந்தேன். ஆனால் முதலிரவன்றே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. கலாச்சார முறைப்படி அறைக்குள் நான் பால் டம்ளருடன் அப்பாவித்தனமான முகத்துடன் உள்ளே நுழைய அவர் என்னை வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் பார்வையாலேயே அவர் என்னை தின்று கொண்டிருக்க நான் நெருங்கியதும் வாவ், ஃபேண்டாஸ்டிக், பியூட்டிஃபுல். இந்திய பெண்கள் சேலையில் அழகாக இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இவ்வளவு அழகாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை என்று என் கையை பிடித்து அவர் மடிமேல் அமர வைத்து தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார். அவரது இரு கைகளாலும் என் இடுப்பை பிடித்து கொண்டு பின்னாளிலிருந்து முத்தமிட முயற்சித்தார். ஒரு கட்டத்திற்கு மேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. நான், நிறுத்துங்கள், ஏன் இப்படி புத்தி இல்லாமல் நடந்து கொள்கிறீர்கள்? திருமணத்திற்கு முன் நாம் பேசிக்கொண்டது ஞாபகம் இல்லையா என்றேன். அதற்கு அவர், எல்லாம் ஞாபகம் இருக்கிறது, இப்பொழுது அதற்கென்ன என்றார். அதற்கென்னவா? அப்படியென்றால் என்னை ஏமாற்றத்தான் இந்த திட்டமா என்று நான் கேட்க, இல்லை, வெளிநாட்டில் இதெல்லாம் சகஜம், கொஞ்சம் நெருக்கமாக பழகினாலே டேட்டிங் செல்வோம், தேவைப்பட்டால் அந்த உறவு செக்ஸ் வரை கூட செல்லலாம் என்றார். அதற்கு நான், வெளிநாட்டில் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் என்னை போன்ற இந்திய தமிழ் குடும்ப பெண்ணை நெருங்க வேண்டுமானால் முதலில் அவள் மனதை நெருங்க வேண்டும். என் மனதிற்கு நெருக்கமான ஒருவனுக்கு மட்டும்தான் என் உடல் சொந்தம் என்றேன். இந்திய கலாச்சாரத்தை குறைவாக மதிப்பிட்டதற்கு என்னை மன்னித்துக்கொள் என்று என்னை விட்டு விலகி படுத்து கொண்டார் பிரசாந்த். அவரின் இந்த செயல் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர் நினைத்திருந்தால் தாலி கட்டிய மனைவி என்பதால் என்னுடன் வலுக்கட்டாயமாக உறவு வைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யாமல் எனக்கு இந்த விஷயத்தில் விருப்பமில்லை என்று புரிந்ததும் என்னிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு விலகி படுத்து கொண்டார். மறுநாள் காலையிலேயே எழுந்தவர் என்னுடைய புகைப்படம், ஆதார் கார்டு மற்றும் கல்லூரி மாற்றுச் சான்றிதழ் ஆகியவற்றை கேட்டார். எதற்கு என்று நான் கேட்க, நான் நாளை வெளிநாட்டிற்கு செல்கிறேன். செல்வதற்கு முன் உன் பெயரில் பாஸ்போர்ட் மற்றும் விசா அப்ளை செய்ய வேண்டும். நீ வெளிநாட்டிற்கு வருவதற்கான ஆவணங்கள் அனைத்தும் தயாராகிவிட்டால் அடுத்த தடவை வரும்பொழுது உன்னை என்னுடன் வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார். அவரின் பேச்சை கேட்டதும் எனக்கு ஒருவித பய உணர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் அவர் என்னை இங்கேயே விட்டுவிட்டு வெளிநாட்டிற்கு சென்றால் நான் எப்படி இந்த வீட்டில் தனியாக இருப்பது? இந்த வீட்டில் யாராவது பெண்கள் இருந்திருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் இங்கு என் மாமனாரை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் நான் பிரசாந்திடம், நீங்கள் வரும் வரை நான் என் அம்மாவின் வீட்டில் தங்கிக் கொள்கிறேன், என்னை என் அம்மா வீட்டில் விட்டுவிடுங்கள் என்றேன். அதற்கு அவர், அதுவும் சரிதான், நான் உன்னை உன் அம்மாவின் வீட்டிலேயே விட்டு செல்கிறேன், அதுதான் உனக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்றார். அன்றைய நாள் அவருடைய வேலைகள் அனைத்தும் முடிந்த பின் மாலை நேரத்தில் விமான நிலையத்திற்கு செல்ல தயாரானார். செல்வதற்கு முன் என்னை என் அம்மா வீட்டில் விடுவதற்காக என்னையும் தயாராகச் சொன்னார். அவர் சொல்வதற்கு முன்பே அங்கிருந்து செல்வதற்கு நான் தயாராக இருந்தேன். என்னை காரில் அழைத்துச் சென்றார். ஆனால் அவர் என்னை காரில் அழைத்துச் சென்ற வழி வழக்கமாக இல்லாமல் சற்று வித்தியாசமாக இருந்தது. அவர் என் வீட்டிற்கு அழைத்துச் செல்லாமல் வேறு எங்கேயோ என்னை அழைத்து கொண்டு சென்றார். அவரிடம் நான், என்னை என் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சொன்னால் நீங்கள் எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? உடனடியாக காரை நிறுத்துங்கள் என்றேன். அதற்கு அவர், பயப்படாதே, உன் விருப்பம் இல்லாமல் உன்னை வெளிநாட்டிற்கு எங்கேயும் கடத்தி செல்ல மாட்டேன். நான் உன் அம்மாவிடம்தான் உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று பெரிய பங்களாவின் முன் காரை நிறுத்தினார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என் அம்மாவின் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சொன்னால் எதற்கு என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார்? நான் இதுவரை இந்த இடத்தை பார்த்ததே இல்லையே என்ற குழப்பத்தில் இருக்க பிரசாந்த் என்னை அந்த பங்களாவின் உள் அழைத்துச் சென்றார். உள்ளே சென்றதும் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. என் கண்களை என்னால் நம்ப முடியவில்லை. இது எப்படி சாத்தியம் என்றே எனக்கு புரியவில்லை. அங்கு என் அம்மா ஒரு மிகப்பெரிய பணக்காரியைப் போல் அந்த பங்களாவினுள் ஆடம்பரமாக இருந்தார். எனக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, பணத்திற்காக என் அம்மா ஏதோ ஒன்று செய்திருக்கிறார். இல்லை என்றால் சாதாரண தையல் வேலை செய்து கொண்டிருந்த என் அம்மா இவ்வளவு பெரிய பங்களாவில் எப்படி ஆடம்பரமாக வாழ முடியும்? இதையெல்லாம் பார்த்த எனக்கு என் அம்மாவின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. பிரசாந்த் சிரித்துக்கொண்டே அம்மாவிடம், புது வீடெல்லாம் நன்றாக இருக்கிறதா ஆண்டி, எந்த தொந்தரவும் இல்லையே என்று விசாரித்தார். அதற்கு அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, எல்லாம் நன்றாக உள்ளது என்றார். சரி, எனக்கு விமானத்திற்கு நேரமாகிறது, நான் புறப்படுகிறேன் என்று பிரசாந்த் அங்கிருந்து புறப்பட்டார். பிரசாந்த் சென்ற பிறகு நான் என் அம்மாவிடம், அம்மா, நீ செய்வது ஒன்றும் சரியில்லை. சாதாரண பணத்திற்காக என்னுடைய வாழ்க்கையையே மாற்றிவிட்டாயே. நான் நன்றாக படித்து சமுதாயத்தில் நல்ல மதிப்போடும் மரியாதையோடும் வாழ வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆனால் உன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கும் பணத்தாசைக்கும் என்னை பலிக்கடாவாக்கி விட்டாயே. உன் முகத்தில் முழிப்பதற்கே வெட்கமாக உள்ளது. இதற்கு முன் ஏழையாக இருந்தாலும் உன்னுடைய நற்பண்பினாலும் ஒழுக்கத்தாலும் நான் தலை நிமிர்ந்து வாழ்ந்து வந்தேன். ஆனால் உன் இந்த செயலினால் நான் வெட்கி தலை குனிகிறேன் என்றேன். அதற்கு என் அம்மா என்னிடம், மகளே, நீ நினைப்பது போல நான் ஒன்றும் மிகப்பெரிய தவறு செய்து விடவில்லை. எல்லா தாயும் நினைப்பது போல நான் செய்வது எல்லாம் உன் நன்மைக்குத்தான். உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நீயே ஒரு நாள் இதை புரிந்து கொள்வாய் என்றார். அவர் இதை எப்படி சொன்னாலும் என் மனம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. சரி, பணம் என்றால் பிணமும் வாயை பிளக்கும். இதற்கு என் அம்மா மட்டும் விதிவிலக்கா என்ன? என் அம்மாவின் மீது இருந்த வெறுப்பு என்னை சோகத்தில் வாட்டியது. இந்த நேரத்தில் என் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. புண்பட்ட மனதை புகவிட்டு ஆற்று என்ற பழமொழிக்கேற்றவாறு என் மனதில் உள்ள சோகத்தை மறக்க அதை பற்றியே நினைத்து கொண்டு இருக்காமல் வேறு ஏதாவது விஷயத்தில் மனதை புகவிட்டு சோகத்தை மறக்க யூபிஎஸ்சி தேர்வுக்காக படிக்கலாம் என்று நினைத்தேன். இரவு பகல் பாராமல் தேர்விற்காக படிக்க முடிவு செய்தேன். அன்றிரவு படித்து கொண்டிருந்த போது ஏதோ முனகல் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் வீட்டிற்குள்ளிருந்து தான் வருவதாக தோன்றியது. உடனே நான் படிப்பதை நிறுத்திவிட்டு அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை உற்று கவனித்தேன். அந்த சத்தம் என் அம்மாவின் அறையிலிருந்து தான் வந்து கொண்டிருந்தது. உடனே போய் நான் கதவை திறக்க முயற்சித்தேன். ஆனால் கதவு உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருந்தது. நான் கதவை தட்டி, அம்மா கதவை திற என்றேன். ஆச்சரியம் என்னவென்றால் இப்போது அந்த சத்தம் நின்றுவிட்டது. இருந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் கதவை தட்டினேன். ஆனால் அம்மா கதவை திறக்கவே இல்லை. இப்பொழுது என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஏன் நான் கதவை தட்டியதும் அந்த முனகல் சத்தம் நின்றது? இவ்வளவு நேரம் கதவு தட்டியும் ஏன் அம்மா கதவை திறக்கவே இல்லை? யோசித்து கொண்டே என் அறைக்கு செல்ல திரும்பிய போது கதவு திறக்கப்பட்டது. அம்மா, சிவானி, என்ன ஆயிற்று? இந்த நேரத்தில் ஏன் கதவை தட்டுகிறாய் என்றார். அதற்கு நான், உங்கள் அறையிலிருந்து ஏதோ சத்தம் வந்தது, அதற்கு தான் கதவை தட்டினேன் என்றேன். அதை கேட்டதும் பதட்டமடைந்த அம்மா, அது ஒன்றுமில்லை, உன் அப்பாவின் ஞாபகம் வந்துவிட்டது, அவரை நினைத்து அழுது கொண்டிருந்தேன், அவ்வளவுதான். இப்போது நீ போய் உறங்கு என்று அறையை பூட்டி கொண்டார். அவர் அப்படி சொன்னதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவரின் அந்த வார்த்தைகளை என்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அவரது முகத்தில் அழுது கொண்டிருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. நீண்ட நேரம் இந்த யோசனைகள் என் மனதை ஆட்கொண்டதால் நள்ளிரவு மூன்று மணி ஆகிவிட்டது. பிறகு எப்போது இவ்வளவு ஆழ்ந்த உறக்கம் வந்தது என்று தெரியவில்லை. கண் விழித்து கடிகாரத்தை பார்த்ததும் காலை பத்து மணி ஆகியிருந்தது. என் மனதில் இருந்த குழப்பங்களும் கேள்விகளும் மேலும் அதிகரித்தது. வழக்கமாக நான் காலையில் படுக்கையிலிருந்து எழ தாமதமானால் அம்மா என்னை எழுப்பி விடுவார். ஆனால் இன்று என்னை கண்டு கொள்ளவே இல்லை. அவர் எந்த அளவுக்கு மாறியிருக்கிறார் என்பதை உணர்ந்தேன். இதை பற்றி என் அம்மாவிடம் கேட்க உடனடியாக கீழே சென்றேன். நான் அங்கு கண்ட காட்சி மேலும் என் சந்தேகத்தை அதிகப்படுத்தியது. என்னுடைய மாமனார் டைனிங் டேபிளில் அமர்ந்திருக்க என்னுடைய அம்மா அவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் மாமனார், வாமா சிவானி, நன்றாக இருக்கிறாயா? இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே உன்னையும் பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தேன் என்றார். அவர் இப்பொழுதுதான் வந்ததாக சொன்னார். நான், மாமா, நீங்கள் இப்பொழுதுதான் வந்தீர்களா அல்லது நேற்றிரவே வந்து விட்டீர்களா என்று கேட்டேன். அதற்கு மாமனார், நேற்றிரவா? நான் எதற்கு நேற்றிரவு வர வேண்டும்? நான் இப்பொழுதுதான் வந்தேன் என்றார். மேலும் சாப்பிட்டு முடிந்ததும், பிரசாந்த் இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் வந்து விடுவான், நீ வீட்டிற்கு வர தயாராக இரு என்றார். அவருடைய வார்த்தைகள் ஏதோ அவர் இங்கு வந்து செல்வதற்கு நான் தடையாக இருப்பதை போல் உணர்த்தியது. நான், மாமா, நான் கொஞ்ச நாள் இங்கேயே இருந்துவிட்டு வருகிறேன். அம்மா தனியாக இருக்கிறார். நானும் வந்துவிட்டால் அம்மாவை யார் பார்த்து கொள்வது என்றேன். அதற்கு அவர் என் அம்மாவை பார்த்து புன்னகைத்து, நீ அதை பற்றி கவலைப்படாதே, இந்த வீட்டில் அம்மா பாதுகாப்பாக இருப்பார் என்றார். அவருடைய பேச்சு எனக்கு சரியாக படவில்லை. அவர் அங்கிருந்து சென்றதும் நான் என் அம்மாவிடம், நீ எப்படி இவ்வளவு கேவலமான காரியங்களை செய்ய துணிந்தாய் என்று கேட்டேன். அதற்கு அம்மா, நீ இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. நான் உனக்காக வாழ்க்கையில் மிகுந்த சிரமங்களை அனுபவித்திருக்கிறேன். இப்பொழுது கூட நான் இதையெல்லாம் உனக்காகத்தான் செய்கிறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்த பிறகு நான் கொஞ்சம் சந்தோஷமாக உள்ளேன். நான் செய்வது உனக்கு தவறாக தோன்றினால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று அவரது அறைக்கு சென்று விட்டார். செய்வதெல்லாம் செய்துவிட்டு பத்தினி வேஷமா போடுகிறாய். நேற்றிரவு தப்பிவிட்டாய். இன்றிரவு உன்னை கையும் களவுமாக பிடித்து உன் முகத்திரையை கிழிக்கிறேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். அன்றிரவு உணவு உண்ட பிறகு அம்மாவிடம், எனக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது, நான் போய் உறங்குகிறேன் என்று சொல்லிவிட்டு அறையில் மூன்று தலையணைகளை நீளமாக வைத்து போர்வையை போர்த்தி நான் உறங்கிக் கொண்டிருப்பதைப் போல அமைத்து விட்டேன். பிறகு அம்மா தனது உணவை சாப்பிட சமையல் அறைக்கு செல்ல, இதுதான் சமயம் என்று வேகமாக சென்று அம்மாவின் அறையிலுள்ள பீரோவிற்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். அம்மாவும் சாப்பிட்டு விட்டு என் அறைக்கு சென்று சிவானி சிவானி என்று அழைத்தார். நான் அமைதியாக இருந்தேன். நான் உறங்கிவிட்டதாக நினைத்து கொண்டு கதவுகளை பூட்டிவிட்டு விளக்குகளை அணைத்து விட்டார். பிறகு தன் அறைக்கு வந்து படுக்கையை சரி செய்துவிட்டு தலையணைக்கு அடியிலிருந்து ஒரு பழைய புகைப்படத்தை எடுத்து பார்த்து கொண்டிருந்தார். அந்த புகைப்படத்தை பார்த்ததும் அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. நான் இதை அனைத்தையும் ஒளிந்து கொண்டு கவனித்துக் கொண்டிருந்தேன். தொடர்ந்து சில மணி நேரங்களுக்கு புகைப்படத்தை பார்த்தவர் விளக்கை அணைத்துவிட்டு உறங்கிவிட்டார். எனக்கே வெட்கமாகி போனது. எனது அம்மாவை நானே சந்தேகப்பட்டு விட்டேனே என்று. சரி, அங்கிருந்து மெதுவாக கிளம்பி விடலாம் என்று முயற்சித்த போது யாரோ ஜன்னல் திறக்கும் சத்தம் கேட்டது. நான் அமைதியாக பீரோவிற்கு பின்னால் அப்படியே நின்று கொண்டு கூர்மையாக கவனிக்க ஆரம்பித்தேன். அந்த ஜன்னல் கம்பிகளற்று இருந்ததை இன்றுதான் நான் கவனித்தேன். உள்ளே நுழைந்தவர் நேராக வந்து உறங்கிக் கொண்டிருந்த என் அம்மாவின் நெற்றியில் முத்தமிட்டார். உறக்கத்திலிருந்து விழித்த என் அம்மா வந்துவிட்டீர்களா? நீங்கள் இன்று வரமாட்டீர்கள் என்று நினைத்தேன். அதற்குத்தான் விளக்கை அணைத்துவிட்டு சீக்கிரமாக உறங்கிவிட்டேன். இனிமேல் தாமதமாக வருவதாக இருந்தால் வராதீர்கள் என்றார். அதற்கு அவர் என் அம்மாவிடம், எத்தனை நாளைக்கு இப்படி திருட்டுத்தனமாக சந்திப்பது? இதை பற்றி சிவானியிடம் வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டும், அல்லது விரைவாக அவளை வெளிநாட்டிற்கு அனுப்பிவிட வேண்டும். இதை உன்னிடமும் பலமுறை கூறிவிட்டேன். நீயும் சிவானியிடம் சொல்ல மறுக்கின்றாய். பிறகு நான் சொல்ல முயற்சித்தாலும் தடுத்து விடுகிறாய். நீ ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய்? உன்னுடைய மகளிடம் பேச உனக்கே தைரியம் இல்லையா என்று சிரித்து கொண்டே கேட்டார். இதை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு அதிர்ச்சியாகி போனது. அவர்களுடைய பேச்சும் செயலும் வரம்பு மீறி போவதற்குள் பீரோவின் பின்னாலிலிருந்து வெளியே வந்து இருவரின் முன்னே நின்றேன். என்னை பார்த்து இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பிறகு அம்மா கோபமாக, சிவானி, உனக்கு வெட்கமாக இல்லையா? அம்மாவின் அறையில் இப்படி ஒளிந்து கொண்டு நிற்கின்றாயே என்றார். எனக்கு அவரை விட கோபமாக இருந்தது. வெட்கப்பட வேண்டியது நீதான். இதற்கு மேல் ஒரு வார்த்தை பேசினால் உனக்கு மரியாதை இருக்காது. யாருக்கும் தெரியாமல் இந்த நேரத்தில் எனது மாமனாரை அழைத்து இப்படி செய்கின்றாயே, நீதான் வெட்கப்பட வேண்டும் என்று கோபத்துடன் கத்த ஆரம்பித்தேன். போதும், நிறுத்தடி என்று என் அம்மா விளக்கின் சுவிட்சை ஆன் செய்தார். விளக்கை ஆன் செய்ததும் நான் அதிர்ந்து போனேன். அங்கே இருந்தது என் மாமனார் அல்ல. அவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த முகத்தை எங்கோ பார்த்தது போல் இருந்தது. அம்மா, இது உன்னுடைய மாமனார் அல்ல, என்னுடைய கணவர், உனக்கு அப்பா என்றார். அவரும் நான் உன்னுடைய அப்பா என்று கூறினார். அவர் அப்படி கூறியதும் என்னையும் அறியாமல் நான் அழுதுவிட்டேன். என்னுடைய கோபம் மேலும் அதிகரித்தது. அப்பாவா? நான் கை குழந்தையாக இருக்கும் பொழுது என் அம்மாவையும் என்னையும் வீதியில் விட்டு சென்றாயே, அன்று தெரியவில்லையா அப்பா என்று? இப்படிப்பட்ட ஒரு துரோகியை ஏற்றுக்கொள்ள உனக்கு எப்படிதான் மனம் வந்தது என்று என் அம்மாவையும் திட்டினேன். இதை கேட்ட என் அப்பா, உன்னுடைய கோபம் நியாயமானதுதான் மகளே. ஆனால் நான் செய்த தவறுக்கு ஏற்கனவே ஆண்டவன் தண்டனை கொடுத்து விட்டான். மீண்டும் நீ ஒரு முறை தண்டித்து விடாதே. ஆம், ஏற்கனவே ஒரு விபத்தில் என்னுடைய இரண்டாவது மனைவியையும் அவளுடன் எனக்கு பிறந்த என்னுடைய பிள்ளைகளையும் இழந்து விட்டேன். போதும் போதும் என்ற அளவுக்கு செல்வங்களையும் சொத்துக்களையும் கொடுத்த கடவுள் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கிவிட்டார். இப்பொழுது உங்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை. எனவே என்னை தயவு செய்து ஏற்றுக்கொள் மகளே என்றார். நான் அழுது கொண்டே இருந்தேன். என் அம்மா, அழாதே மகளே, உன்னுடைய அப்பா செய்தது தவறுதான். ஆனால் இப்பொழுது அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தி வாழ நினைக்கிறார். உனக்கு தெரிந்தால் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்றுதான் உனக்கு ஒரு நல்ல வெளிநாட்டு வரனை பார்த்து திருமணம் செய்து உன்னையும் வெளிநாட்டிற்கு அனுப்பிவிட்டு நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழலாம் என்று நினைத்தோம். ஆனால் இது எப்படியோ உனக்கு தெரிந்து விட்டது. அதுவும் ஒரு வகையில் நல்லதுதான். என்றாக இருந்தாலும் உனக்கு தெரிந்துதானே ஆக வேண்டும். இப்பொழுதாவது புரிந்து கொள். நான் ஒன்றும் பணத்தாசையால் உனக்கு இந்த திருமணத்தை செய்து வைக்கவில்லை. இந்த வீடும் உன் அப்பாவுடையதுதான் என்றார்.
யோசித்து பார்த்தேன். பணத்திற்காகவும் குடும்ப சூழ்நிலைக்காகவும் எவ்வளவோ தவறுகள் செய்கின்றவர்களுக்கு நடுவில் என் அம்மா தனது தவறை உணர்ந்த என் அப்பாவை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அவ்வளவுதான். இருபது வருடங்களாக கணவனை பிரிந்திருந்த போதும் ஒழுக்கத்தையும் நற்பண்பையும் இழக்காத என் அம்மாவிற்கு பரிசாக என் அப்பாவின் மூலமாகவே மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தது. பெற்றோர்கள் எது செய்தாலும் நம் நன்மைக்குத்தானே என்று என் மனதை தேற்றிக்கொண்டேன். நான் என் கணவருடன் வெளிநாட்டிற்கு சென்றேன். அவர் படிப்பு முடிந்து அங்கேயே ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து விட்டார். ஆன்லைனிலேயே நான் ஐஏஎஸ் தேர்விற்கு படிப்பதற்கு எல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தார். நான் நன்றாக படித்து தேர்விற்கு தயாரானேன். அங்கு அவர் நான் எதிர்பார்த்ததை விட என்னை மிகவும் நன்றாகவே பார்த்து கொண்டார். தேர்வு நேரத்தில் என்னை இந்தியாவிற்கு அழைத்து வந்து என்னை தேர்வு எழுத வைத்தார். நான் தேர்வில் தேர்ச்சி அடைந்ததால் நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியானேன். நாங்கள் இந்தியாவிற்கே திரும்பினோம். என் கணவர் வீட்டில் இருந்தபடியே அவருடைய வேலையை ஆன்லைனிலேயே தொடர்ந்தார். என்னுடைய கனவை அடைவதற்கு என்னுடன் உறுதுணையாக நின்ற என் கணவரை நான் நேசிக்க ஆரம்பித்தேன். என் மனதையும் நெருங்கிவிட்டார். இப்பொழுது எங்களுக்கு இரு குழந்தைகள் உள்ளனர். நன்றி. நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் தான் எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். நான் மேலும் இது போன்ற கதைகளை பதிவேற்றம் செய்ய வேண்டுமானால் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். வீடியோவிற்கு ஒரே ஒரு லைக் போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து விடுங்கள். மேலும் கதையை பற்றிய உங்களது மேலான கருத்தை கமெண்ட் மூலமாக எனக்கு தெரிவிங்கள்.